ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். இவர் கும்பிடு போட்டா நம்மளும் கும்பிடு போட்டுறணும்.
ஆமா, நான் வந்து இன்னைக்கு வந்து செஃப்பா நிக்கிறேன். அதனால நான் வந்து இப்படித்தான் நின்னுகிட்டு இருப்பேன்.
யாருக்கு?
யாருன்னா எனக்கு தான் ம்
ஆஹ் உங்களுக்கு. நான் கூட செப்பா நிக்கிறேங்க. நான்
ஸ்டெப்பா நிக்கிறேன்னு சொல்லணுமா? செஃப்னு நம்ம சண்டை ஓடுறத பார்த்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும் நமக்கு என்னத்தை பத்தி பேச போறோம்னு. சரி ஓகே, இன்னைக்கு என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து அக்கா மீன் குழம்பு வச்சு கன்றாவியா இருந்துச்சு, அதை நாங்க பார்த்துட்டோம். இல்ல நல்லா இருந்துச்சு, அதை பார்த்துட்டோம். அண்ணன் மீன் குழம்பு வைங்க, அப்பதான் எங்களுக்கு நல்லா தெரியும். நிறைய பேர் சொல்லுவீங்க அது மீன் குழம்பா என்ன குழம்பாச்சும் வைங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிடலாம்னு இன்னைக்கு கடைக்கு போய் மீனை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். அதுல
கிளீன் பண்ணது நான் பண்ணேங்க. ஏன்னா பாவம் எல்லா வேலையும் பார்க்கும்போது நம்ம ஒரு வேலையை பா
பெரிய கிளீன் பண்ணாங்க, அங்கேயே கிளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தேன். அதை உப்பு போட்டு கழுவுனாங்க. வேற என்ன பண்ணீங்க நீங்க?
ஹலோ, உப்பு போட்டு கழுவி அந்த உள்ள சும்மா கிளீன் பண்ணி கொடுப்பாங்களா? விளக்கமாத்து குச்சியை வச்சு நம்ம அந்த சைட்ல எல்லாம் குத்தி நீட்டா கிளீன் பண்ணணும்.
அது செய்யணும், அது செஞ்சுதான் ஆகணும்.
கொஞ்ச நேரம் எப்படி மீன் கழுவாமலாம் பண்ண முடியாது. மீனை கழுவி மஞ்சப்பொடி போட்டு கழுவி கொடுத்துட்டேங்க. இனி அவங்களுக்கு தேவையானதை அவங்களே சொல்லிடுவாங்க எப்படி என்னன்னு வைக்கிறாங்கன்னு. நானும் உங்களோட சேர்ந்து பார்த்து கத்துக்கிறேன். நானு நீங்க ஆல்ரெடி கத்துக்கிட்டு எல்லாரும் சூப்பர் சூப்பர் சமையல்காரவங்களா இருப்பீங்க. நான் டெய்லி ஒவ்வொருத்தவங்க சமைக்கிறத பார்த்து கத்துக்கலான்னு கத்துக்குவேன். ஆசாசியா நானும் அதே எண்ணத்தோட தான் போய் சமைக்கிறேன். என் கரகம், என் ராசி, டேஸ்ட்டுங்கிறது ஒன்றை தவிர எல்லாமே இருக்குதுங்க.
அது ஒண்ணா உண்மைதான். இல்ல அதுல வாங்கிட்டு வாய் நல்லா இருக்கும்னு சொன்னாதான் நீ கேட்க மாட்டியா?
உண்மையா?
கேட்க மாட்டேங்கிற. அப்ப நல்லா இல்லைன்னு சொன்னாச்சும் பேசாம இருப்பீல. ரெண்டா பிரிச்சு அத கொஞ்சத்தை வந்து குழம்புக்கும் கொஞ்சத்தை வந்து பொரிக்கிறதுக்கும் வச்சிருக்கேன். பொரிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் பொரிக்க வச்சுட்டேன். அதனால பொரிக்கிறத காமிக்காதனால என்னென்ன போட்டேன்னா, கழுகி வச்ச மீன்ல உப்பு, மஞ்சள் பொடி, ஆஹ் மிளகா பொடி போட்டு, ஆஹ் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பெசரி வச்சிருந்தேன். ரொம்ப நேரம்லாம் வைக்கல, ஒரு டூ மினிட்ஸ் தான் வச்சிருந்தேன். அப்புறம் லேட் ஆயிருச்சு அப்படின்றதுக்கு மத்தியானம் சாப்பிட டைம் ஆகி போயிச்சுன்றதுக்காக டக்குன்னு சட்டி தூக்கி வச்சு எண்ணெயை ஊத்தி பேன்ல மீன் எல்லாத்தையும் வச்சுட்டு மேல நாலு கருவேப்பிலையும் வச்சு இந்த பாருங்க வச்சு வச்சாச்சு. மீன் பொரிஞ்சு தெரியுதா? எங்கடா கருவேப்பிலையை காணோன்னு கேட்காதீங்க. இப்ப பெரட்டி போட்டோமா அடியில ஓடி போச்சு கருவேப்பிலை.
அடியில இருக்கு, அடியில இருக்கு.
மீன் தயாராயிடுச்சு பொரிச்சது. இது இந்த பக்கம் இருக்கட்டும். இப்ப எப்படி குழம்பு வைக்கிறது மீன் குழம்புன்றதை நம்ம பார்த்தாகணும்ல, அதுதானே மெயினா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். அதுக்கு பாத்தீங்கன்னா மஞ்சள் உப்பு போட்டு மஞ்சள் பொடி உப்பு எல்லாம் போட்டு நல்லா கழுகி வச்சாச்சு. இந்த கழுகுன பொறுப்பை வந்து மேடம் ஏத்துக்கிட்டாங்க. அதனால இவங்களை கழுகி வச்சதுக்காக இவங்களுக்கு ஒரு மீன் துண்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம், அவ்வளவுதானே. மீன் வந்து கழுகி வச்சுக்கிட்டாச்சுங்க.
இது என்ன மீனுன்னு கேட்டீங்கன்னா அதை தூக்கி இப்படி காமிங்க.
அது என்ன ஆகோரி மீனுன்னு சொல்றாங்க.
வச்சு சரி வெட்டி வாங்கிக்கோ.
அது தமிழ்நாட்டுல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது, இங்க ஆகோரின்னு சொல்றாங்க. இந்த மீனை பாருங்க, கஷ்ட மீன் தான் பாத்துருப்பீங்க.
ஆஹ்
ஓகேவா?
நீங்க காமிங்க.
இப்ப அதுக்கு தேவையான பொருட்கள் என்னடா பலா கட்டையில காமிக்கிறது, நறுக்குன கட்டையிலே எடுத்து வச்சிருக்கேன். நறுக்கி கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நீங்களே நறுக்கணும், நீங்களே எல்லாமே பார்க்கணும், நீங்க வச்சா தான் அது எப்படி இருக்குன்னு நான் ட்ரை பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
இல்ல இங்க நம்ம பச்சை மிளகாய் நறுக்கி போட்டு அதனால குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்லிடக்கூடாது இல்ல. ஒரு ஆள் ஒரு வேலை செஞ்சாங்கன்னா நம்ம தூரத்துல நின்று ரசிச்சு தாங்க பார்க்கணும். கூட இடையில பூந்து செய்ய கெடுத்துடக்கூடாது. அந்த கெடுக்காத பழக்கம் என்கிட்ட நிறைய இருக்கு. அதனால நான் தூரமா நின்று விலகி நின்று பார்ப்பேன். சண்டையா இருந்தாலும் சரி, ஒரு வேலையா இருந்தாலும் சரி.
இப்ப கொஞ்சம் தூரமா நின்று விலகி பாக்குறீங்களா? நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ஆஹ் ஆஹ் நடக்கட்டும்.
ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்து வச்சிருக்கிறேங்க. நாலு பச்சை மிளகா இங்க இருங்க. இவ்வளவு நீளத்துல ஒரு இஞ்சி கஷ்டம், இஞ்சி கஷ்டத்தை எடுத்து சின்ன சின்னதா நறுக்கி வச்சிருக்கிறேன் பாருங்க. இது வந்து ஒரு பத்து வெள்ளைப்பூடு எடுத்து உரிச்சு வச்சிருக்கிறேன். இது பாத்தீங்கன்னா ஒரு பிடி கொத்தமல்லி, கொத்தமல்லி இலைய நறுக்கி சின்ன சின்னதா நறுக்கி வச்சிருக்கிறேன். இன்னொன்னுல
தக்காளி. ஆ சரி.
நாங்க தான் சொல்லுவோம் தக்காளிய.
ஆ ஆ ஆ ஆ
இது எதுக்காகன்னா தக்காளியை அப்படியே போட்டுதான் நிறைய பேர் பண்ணுவீங்க. நான் தக்காளியை அரைச்சு வைக்கிறதுக்குன்னா பெரும்பாலும் சாந்தாவும் அப்படித்தான் பண்ணுவாங்க. என்ன காரணம்னா தக்காளியை அரைச்சு வச்சு ஊத்தணும் அப்படின்னா குழம்பு கொஞ்சம் கெட்டியா இருக்கும். அந்த காரணத்துக்காக.
அதாவது லிஸ்ட் பெருசா இருந்தோம்னா குழம்பு கொஞ்சம் தண்ணி ஆயிடக்கூடாதேங்கிறதுக்காக தக்காளியை அரைச்சி ஊத்தி கெட்டியா பழக்கிக்கிட்டாங்க. அதனால அப்படியே வச்சிடுறதுங்க, கொஞ்சம் கெட்டியா இருக்குமேனு.
இந்த கூத்து இதுல ஒரு கூத்து இருக்கு. என்னன்னா மீன் குழம்பு எப்படி வைக்கிறேன்றது நான் இவங்களை பார்த்து தான் கத்துக்கிட்டேன். அது வேற விஷயம். இருந்தாலும் நம்ம கையில நல்லா இருக்குன்னு ஒரு சும்மா ஒரு பிட்டை போட்டதுனால செஞ்சு பார்ப்போமே அப்படின்றதுக்காக.
இவங்க செய்யற மாதிரி தாங்க நானும் செய்யறேன். ஆனா டேஸ்ட் வருமா? நான் செய்யற மாதிரியே தான் இவர் செய்யறாரு. என்னைய பார்த்தே காப்பி அடிச்சாரு. அதுன்னு சும்மா சொல்லுவாங்க, முன்னாடி உட்காந்துருந்தேன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணேன் அப்படின்னு.
ம் கிடையாது. முன்னாடி உட்கார்ந்து இருந்தவன் ஃபெயிலா போயிட்டானா, அவனை பார்த்து எழுதுனவன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டானா.
ஆஹ் அந்த கதை இந்த கதை.
அந்த மாதிரி ரெண்டு கொப்பு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஒரு பத்து சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா நறுக்கி வச்சிருக்கிறேன். ஓகேவா? இனி ரொம்ப அதிகமா விசீகரிக்காம எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு டைரக்டா போயிருவோம் வாங்க. என்ன நீ உள்ள வரலையா? என்னைய மட்டும் தானா?
இல்ல இப்ப நீங்க சமைக்க போறீங்க இந்த இடத்துல எதுக்கு நானு?
என்னடா அக்கா விட்டு இருக்கு சுடிதார்ல தொலைக்கிறாருன்னு நினைக்காதீங்க. இது நம்ம வீட்டு சின்ன மணி இருக்காங்களா, சின்ன மணி அவங்களுக்கு சின்ன மணிக்கே டைட்டா போச்சுன்னு பாத்துக்கங்க. அப்ப இங்க போட முடியாதுல்ல.
எவ்வளவு சிறுசா இருக்குன்னு பாருங்க. அப்ப டைட்டா தானே போகும்.
இதுதான் டைட்டா போச்சு. சாந்தா குண்டாங்கல இதுதான் டைட்டா போச்சு, நான் ஒத்துக்கிறேன். உம் இப்ப வந்து இந்த சின்ன அடுப்புல தூக்கி இது இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு, அதனால நான் எடுக்கல. இதை தூக்கி இந்த பக்கம் வச்சுட்டேன். பெரிய அடுப்புல நான் வந்து பாத்திரம் வச்சுட்டேன். இதுக்கு ஒரு ஒரு சரித்திரம் இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு மண்சட்டி வச்சிருந்தாங்க. சின்ன அழகா அடக்கமான ஒரு மண்சட்டி இருந்துச்சு. அது வீடியோக்காக எடுத்து போட்டு உடைச்சாச்சு. இன்னொரு மண்சட்டி இவ்வளவு பெருசா இருக்கு, இங்குட்டுன்னு வைக்கிற குழம்பு அவ்வளவு பெரிய சட்டி வைக்கணும்ட்டு இந்த சட்டி வச்சிருக்கேன். ஓகேவா? சட்டி காஞ்சிருச்சு. இப்ப அதுல நாங்க எங்க வீட்டுல எப்போ யூஸ் பண்ற தேங்காய் எண்ணெய் ஊத்த போறோம்.
அது பிளாஸ்டிக் ஜக்கிலே ஏக்கா வைக்கிறீங்க, நீங்கள் பாட்டிலில் வைக்கக்கூடாதான்னு கேட்குறீங்க. என்னோட அவசரத்துக்கு ரெண்டு டைம் பாட்டிலில் விழுந்து உடஞ்சிருச்சுங்க. கை நலுக்கி வலி விட்டு விழுந்து உடஞ்சிருச்சு. ஆனால் இந்த ஜக்கு ஒன்றும் இல்லை, நான் எடுத்து இப்போ இது தீர்ந்த உடனே நான் மூணு நாளில் தீந்துரும் இவ்வளோ எண்ணெயும். அப்போ நல்லா தேய்ச்சி கழுவி கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு இது கிட்டத்தட்ட ஒரு இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இருக்குங்க மூணு வருஷமாக நல்லா பழகிக்கிச்சு. இதுக்கிடையில் ரெண்டு பாட்டில் உடஞ்சனால இதை மாற்றிக்கிட்டேன். ஆ
எடுக்கிறது ஒரு சூசனையோட எடுக்காம பாட்டில் மேல குறை சொல்றவங்களை யாராச்சும் பாத்துருக்கீங்க பாருங்க.
ஆ
என்ன தேங்காய் எண்ணெய் ஒரு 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 மூணு ஸ்பூன் ஊத்திருக்கேன். ஓகேங்களா?
ஆ, சும்மா மட்டுக்க நிற்கிது, அதை திருப்பி போடுங்க.
அது அந்த பக்கம் மட்டும் வேகாம இருந்துச்சு, அதனால அப்படி திருப்பி வச்சேன்.
ஆ
அதுவும் பொறுக்காது, ஏதாச்சும் குத்தம் சொல்றதுக்கு ஒரு மனுஷன் இருப்பாங்க.
ஆ இல்லை, அது மட்டும் நட்டுக்க நின்றுச்சே, பாக்கி எல்லாம் மலர்ந்து படுத்து கிடந்துச்சு. இது மட்டும்
மேடம் மேடம் ஒண்ணு ப்ளீஸ் don't touch me.
அல்ல வின்ன. குழம்பு நாங்கள் இந்த பாத்திரத்தில் வச்சுட்டு மாற்றிடுவோங்க, ஸ்டீல் பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம்.
ஆமா மாத்திருவோம் எப்பவுமே. இது மட்டும் இல்ல, எந்த குழம்புமே அவங்க வச்சாலும் உடனே அதை வேற பாத்திரத்துக்கு மாத்திடுவாங்க. கொஞ்சமா கடுகு, என்ன காயில ஒன்னும் வெடிக்கல,
மூ ஆ இப்போத்தே சொன்னீங்க, கொஞ்சம் வெடிக்கட்டும்.
வெடிக்கட்டும் வெடிக்கட்டும் வெடிக்கட்டும்.
ரெண்டாவது ஆ ரெண்டாவது அவசரம் இல்லாமல் சமைங்க, விருந்தாள் வரல, கொஞ்சம் பொறுமையாக சமைங்க.
ம்
உங்கள் மனசில் என்னை நினச்சிக்கிட்டு சமைங்க.
உருகுதே இங்க வெடிக்குதே ஒரே பார்வையாலே. வெடிச்சிருச்சுங்க.
ஆ ஆ
அது கூட கொஞ்சமா இது என்னன்னு தெரியுதா? ஆஹ் வெந்தயம், வெந்தயமும் வெடிக்குது பாருங்க.
தெரியுது தெரியுது.
இப்ப நம்ம மெல்லமா அப்படியே சாந்தா கை அப்படி வருடுன மாதிரி ஒரு வேற
தள்ளி வச்சுக்கோங்க மூஞ்சிய. சாந்தானாலே பதறது பத்தியலா.
பதறுது. சாந்தானாலே கேட்க மாட்டேங்குது. அடுத்து இது கூட வந்து இந்த இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கோங்க.
வெள்ளைப்பூடு பச்சை வடை போனதுக்கப்புறம் தட்டுங்க. தட்டிட்டீங்களா? தட்டி விடுங்க தட்டி விடுங்க.
நாங்க சம நாங்க சமைச்சா நாங்க சமைக்கிறதே சமையல்.
சரிடி தங்க, நீ சமடி, நம்ம தானடி சாப்பிட போகிறோம், நானும் பிள்ளைங்களும். என்ன
இது ரெண்டுக்கும் பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வதங்கட்டும்.
வதங்கட்டும். வரேன் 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 வரேன்.
ம் காமிச்சிருமா.
Right right right. ஆ
ஐயோ இது ஆயிடுச்சா? ஆ இரு,
இல்லை இல்லை, ஆகலை ஆகலை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாத்திரத்துக்கு வந்து அதிகமாக எண்ணெயே தேவைப்படாது. இப்போ நம்ம தாளிக்க ஊற்றின எண்ணெயை விட கம்மியாக தான் ஊற்றி பொரிச்சிருக்கோம். இந்த இது நல்லது, அந்த பாத்திரம் நல்லதுன்னு சொல்கிறேன்னு நினைக்கிறேன்.
இந்த பாத்திரம் இருக்கிறதுனால இவங்களுக்கு ரொம்ப நல்லது. தேய்ச்சி கழுவ வேண்டாம், எண்ணெய் ஒட்டாது.
தேய்ச்சி தேய்ச்சி கழுகாமல் இருக்க முடியாதுங்க. இவர் பேச்ச கேட்டால் விளங்கும். தேய்ச்சி கழுகுவேன், ஆனால் எண்ணெய் கம்மியாக செலவாகும். கம்பி சகிரி போட்டு மட்டும் தேய்க்காமல் இருங்க. பிளாஸ்டிக் ஏதாவது எப்படி சொல்லுவாங்க, எஸ்ஸு
எச் கூச்சுமி. இப்ப நீங்க உங்க பாத்திரம் விளக்க வந்திருக்கீங்களா? நான் சொல்றேன், அவங்களுக்கு மறந்துரும். நான் என்ன செய்யறேன்னு அவங்க மறந்துருவாங்க.
ம் ம் ம்
இப்ப நம்ம வெங்காயம் சின்ன சின்னதா நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுருவோம். பச்சை மிளகு இருக்கட்டும், ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம பச்சை மிளகு போடணும்.
ஏன்னா மறந்துட்டாரு. என்ன
உண்மை உண்மை உண்மை.
நான் இப்ப அங்கிட்டு வரட்டுமா?
ஆமா நல்லா இருப்பா மாமா, எனக்கு தெரியாது, கொஞ்சம் எடுத்து சொல்லுவீங்கல்ல சார் ராஜாவுக்கு.
யாருக்கு? உங்களுக்கா தெரியாது?
என்ன இது?
என்னது இது?
இப்ப இந்த குண்டான இங்க வைக்க வேண்டாமே, ஒரு பாத்திரத்துல எடுத்துக்கலாம்னு பார்த்தேன். இங்க பாத்தீங்கன்னா இம்புட்டு குண்டா இங்க என்னடா இருக்குன்னு நீங்க கேப்பீங்க. இம்புட்டு குண்டா என்னன்னா இது முந்தானத்து வச்ச மோர் குழம்பு.
அது எங்க இருக்க? அதை எடுங்க. பார்க்க எவ்வளவு நல்லா இருக்குங்க.
இப்ப பார்க்க நல்லா இருந்தா பத்தாம திங்க நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் தான் வைக்க
நல்லா இருக்கு. நீங்க திங்க வேண்டாம், நான் ஊத்தி ஊத்தி குடிச்சுக்கிறேங்க.
நல்லா இருக்கு. இது இங்க பாருங்க, இது காலையில வச்ச குருமா இருமா. இது கோவக்காய் பொரியல், இது சாதம். இது என்னடான்னு கேட்காதீங்க, இது நான் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்த பட்டர் பன்.
அது அவருக்கு அவருக்கு தக்கன பண்ணு வாங்கிக்கிட்டாரு சாயாவுக்கு.
ஆமா, இப்ப இதெல்லாம் எனக்குள்ள வச்சு நிரப்பிட்டாலும். ஆனா இன்னொன்னுங்க, ஆனா என் தங்கம் நம்ம பத்தி இதெல்லாம் குழம்பெல்லாம் வச்சுட்டா இன்னைக்கு இந்த மீன் வாங்கிட்டு கொடுத்தாலும் வச்சிருவா. இன்னும் போய் கடையில போயிட்டு ஏதாச்சும் ஒரு தேவைன்னு ஒரு முட்டையை வாங்கிட்டு வந்து முட்டை குழம்பு வச்சிரு, ஆம்லேட் போட்டுன்னு சொன்னாலும் சலிக்காம பண்ணிடுவா. அதுலதான் எவ்வளவு
ஐயோ போதும் போதும். இல்லப்பா, ஆ வெங்காயம் வதங்கிருச்சா?
இந்த பச்சை மிளகாவை போட்டுருவோம். வதங்கிருச்சுமா வதங்கிருச்சுமா.
எங்கங்க அப்படியே கிடக்கு?
ஐயோ வதங்கிருச்சு வதங்கிருச்சுன்னு சொன்னா வதங்கிருச்சுன்னு சொல்லுங்க.
ம் சரி மாத்திட்டேன்.
இதுக்கு என்ன, இந்த எண்ணெய் எடுத்து வச்சுட்டாலும் இது என்ன செய்வாங்க, இது இப்படியே இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிச்சிருமா. அதனால இதை எடுத்து வச்சிடணும். இந்த எண்ணெயில சோறு போட்டு இப்போ ஒரு ரவுண்டு போகும் அந்த எட்டு ஜீவனுக்கு. வெளியில ஒண்ணு படுத்துருக்கு பாருங்க, இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் சோத்தள்ளி போட்டு பெரட்டி இப்போ ரவுண்டு வச்சிருவாங்களா. நைட்டுக்கு இந்த குழம்புல ஸ்பெஷலா ஒரு ரவுண்டு பெரட்டி பெரட்டி கொண்டே வச்சிருவாங்க.
சரி விடுங்க, அவங்க நம்மளை நம்பிதானே இருக்கிறாங்க.
நான் ஒண்ணும் சொல்லலாமா, அவங்க கிட்ட சொல்லணும்ல, அதுக்காக
நம்ம அம்மா அப்பா அதுங்க நினைக்கிங்க, ஓ இன்னைக்கு நம்ம வீட்டுல மீனடியே அப்படி அப்படின்னு நினைக்கிங்க.
வாசனை வருதுங்க அப்ப இன்னொன்னு சொல்லு, என்ன சொல்லு தெரியுமா, ஐயா அந்த பையன் வைக்கிறான் போல இருக்கு நல்லாவே. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்ப வந்து மஞ்சள் பொடி ஃபர்ஸ்ட் அதுல போட்டுக்கிறோம் லைட்டா. ஏன்னா ஏற்கனவே மீன்ல கொஞ்சம் மஞ்சள் போட்டு நல்லா கழுவி வச்சதுனால அதே மஞ்சள் இருக்கும், அதனால கொஞ்சம் கம்மியா தான் போட்டுக்கிட்டேன். அடுத்து நம்ம பண்ண போறது மிளகா பொடி. மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். நாங்க ரெண்டு ஸ்பூன் போடுறோம், உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளவு தேவையோ அதை போட்டுக்கோங்க. ஏன்னா காரம் சாப்பிடாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அப்புறம் காரம் அண்ணன் சொல்லிட்டாருன்னு காரம் தள்ளி போட்டு வீட்டுல திட்டு வாங்காதீங்க. மல்லிப்பொடி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அது போட்டனால இதை ஒரு ஒரு ரெண்டரை மூணு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கலாம். நம்ம திக்னஸ்க்கு அனுசரிச்சு. ஒரு கிட்டலாம் மூணு ஸ்பூன் சொன்னா கவனமா சொல்லுங்க, பெரிய அரிகரண்டியில மூணு கரண்டி கூட அள்ளி போட்டுட்டு போயிருவாங்க. இப்ப இத கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதங்கட்டும்.
சட்டியை புடிச்சுக்கிட்டு செய்யுங்கடி தங்கம்.
வதங்கட்டும் வதங்கட்டும்.
ரைட்,
காமிச்சிட்டியா?
காமிச்சிட்டேன்.
ஆஹ் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு. இதை பாத்தீங்களா, எண்ணெயே இதுலயுமே எண்ணெய் இருக்காது, இதுலயும் பாத்தீங்கன்னா எண்ணெய் அவ்வளவா இருக்காது. நல்லா வதங்கி இங்க வந்து காமிமா, எண்ணெயை காமிக்கிறதோட நம்ம என்ன சமையல் பண்றோமோ அதை காமிக்கணும், தெரியுதா? இங்க இருங்க நல்லா.
ஆ சரி.
இது என்னடா பக்கோடா போட்டிருக்கியான்னு கேட்காதீங்க. இது இந்த பாருங்க நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இப்படிதான் இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நானா நினைச்சுக்கிறேன். இப்ப என்ன செய்யணும்னா, இந்த தக்காளி அரைச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இந்த தக்காளி அரைச்சு வச்சதை உள்ள ஊத்த போறோம். இப்ப சாந்தா தும்முவாங்க, அந்த மசாலா வாடைக்கு தும்ம போறாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா அந்த தக்காளியை அரைச்சி வச்சதை ஊத்தியாச்சு. அதோட அப்படி அந்த மிக்சி ஜாரை லைட்டா கழுவி இதுல ஊத்தியாச்சுங்க. பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பாருங்க, அந்த தக்காளி சாதத்துல ஊத்துன உடனே இந்த அளவுக்கு கிரேவி ஆயிருச்சு. நான் அதுல கொஞ்சோண்டு அதை அந்த ஜாரில் லைட்டா தண்ணி ஊத்தி ஒரு அலம்பு அலம்பி இது உள்ள ஊத்தி வச்சிருக்கேன். ஏன்னா இவ்வளவு கெட்டியா ஏன் வச்சிருக்காங்கன்னு நீங்க கேட்பீங்க. என்ன காரணம்னா புளி வச்சிருக்கிறேன், கொஞ்சம் புளி ஊற போட்டு வச்சிருக்கிறேன். அந்த புளியை கரைச்சு தண்ணி ஊத்தும் போது கொஞ்சம் கூடி தண்ணி ஆயிரும். அதுக்காக இப்ப அடுத்து நம்ம வந்து உப்பு, கல்லுப்பு. இந்த உப்பு மட்டும் தாங்க நமக்கு அளவுன்றது தெரியவே மாட்டேங்குது. அதை மட்டும் நான் சாந்தாட்ட எடுக்கிறேன். போடலாமா? போடலாமா?
எப்படி கூட போ
உங்ககிட்ட போய் கேட்கிறேன் பாரு, இதை விட பெரிய காமெடி இருக்கான்னு நீங்க கேட்பீங்க.
இல்ல இல்ல கூட போடுறது எப்படி கேக்குறீங்களா? அளவு இல்லாம போடுறது கூட போடுறதுக்கு அர்த்தம்.
ஆமா, இவ்வளவு போட்டா சரியா வரும்னு நான் நினைக்கிறேன்.
எங்க கல் உப்பு பத்தலைனா கூட போட்டுக்கலாம், போடுங்கன்னு நினைக்கிறேன் நானு.
போட்டுருவது. ம் ஏன்டா உங்ககிட்ட போய் கேட்கிறேன் பாரு. நான் அப்படி போட்டுக்கிட்டு நான் செக் பண்ணி பாத்துக்கிறேங்க. பாத்து டேஸ்ட் பார்த்துட்டு நான் போட்டுக்கிறேன். ஓகேவா?
ஆ பத்தாம போட்டுக்கிட்டா கூட பிரச்சனை இல்லை, ஆனா எக்ஸ்ட்ரா போடாதே பெரிய பிரச்சனை.
இத நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா?
இல்லை, நானும் இப்போ நீங்கள் யோசிச்ச மாதிரி தான் யோசிக்கிறேன். அளவு தெரியாம தானே போட்டுடுறோம்.
ம் ஆமா ஆமா,
இதே குடம்புளி போட்டு வைக்கிறவங்க இருக்காங்க. நாங்கள்
குடம்புளி போட்டு வைப்பாங்க. குடம்புளி சாந்தா நிறைய இதுல போட்டு வச்சிருக்காங்க. அந்த குடம்புளி போட்டு வைக்க வேண்டாமே. இன்னைக்கு நமக்கு காமிக்கிறது வந்து வாழம்புளி வச்சு காமிப்போம். நம்ம ஊர் புளி பாத்தீங்களா, அதை காமிப்பேன். இந்த ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு நம்ம புளி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமா தண்ணி ஊத்தி அதுல கரைக்க போறேன் நான். ஓகேங்களா? கையை கழுவிக்கிறேன்.
கரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க, அப்படித்தானங்க?
ஓகே, ஆமா, கையை கழுவியாச்சு. இப்ப கரைச்சு அதை வடிகட்டி இதுல ஊத்திக்க வேண்டியதேன்.
ஆ ஆ ரைட்டு. கரைக்கணும் கரைக்கணும் நல்லா கரைக்கணும். அமுக்கி புளி
அமுக்கி புளிய புளியை இதுல ஊத்தி சேர்த்துக்குவோம். ஓகேங்களா?
கை வச்சு ஊற்றுங்க. அப்போ தான் ஆமாம், கை வச்சு இருத்த மாதிரி ஊற்றுங்க.
கை வச்சு ஊத்தணுமா?
பக்கம் பிடிச்சி பரவாயில்ல ஊற்றுங்க, கை வச்சு ஊற்றுங்க.
ஐயோ, ஏமா
ஏன்னா அப்போ சண்டி கிண்டி இருந்தாலும் போ தாங்காது.
குழம்பு வந்து கெட்டியாவே இருக்கும். அது ஏன் சாந்தா?
ஆமாங்க, என் வீட்டுக்காருக்கு எந்த குழம்பு வச்சாலும் சரி அது கெட்டியாக வச்சாச்சா அது ரொம்ப பிடிக்கும். அதனால ஆ
ஆமா, அதனாலதான் இவங்க சாப்பாடு வச்ச உடனே ஒரு நாலு குழி பறிச்சு வச்சிருவேன் நானு.
அந்த குழி நிறச்சி ஊற்றி சாப்பிட வாடி தங்கம்.
எப்படி நீ மேல ஊத்தி மலை மேல ஊத்தும் போது ஓடி பள்ளத்துக்கு தானே வரும். அப்ப ஓடி வரும்போது அதை வச்சு ஒரு அணை கட்டிக்கலாமேன்றதுக்காக ஊத்த சொல்றது.
ம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க. மீனும் போடுறோம்ல, இப்போ லைட்டாக கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் மீனில் ஜாயிண்ட் ஆகும்போது கரெக்டாக இருக்கும்.
அப்படி இல்ல, நம்ம உப்பு போட்டு அதை மீனையும் கழுவி இருக்கிறோம். அதனால கொஞ்சம் அளவா தான் பார்த்து போட்டுக்கோம். குழம்பு வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பத்து லிட்டர் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கூடி உப்பு போடுறேங்க.
ஆ ரைட்டு. ஆ இதில் சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமாங்க, ஜீரக பொடி லாஸ்ட்டாக தூவி இறக்குறவங்க இருக்காங்க.
ம்,
சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, லைட்டாக ஜீரகமும் குறுமிளகையும் வறுத்துட்டு பொடி பண்ணி போடுறவங்களும் இருக்காங்க. ஆனால் நான் ஜீரக பொடி போடலை, போட்டு பழக்கம் இல்லை எனக்கு. எங்கள் முத்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை.
சீரகப்பொடி இல்ல, நம்ம லிஸ்ட்லயே இல்ல, கடல்லையே இல்லையா அந்த மாதிரி லிஸ்ட்ல இல்ல.
ஆ ஆ ஆனால் ஜீரக பொடியும் இப்போ மதினாலாம் வந்து குழம்பு வச்சப்ப ஜீரகமும் வெந்தயத்தையும் லைட்டாக பொன்னிறமாக வறுத்துக்கிட்டு மிக்சியில் ஒரு பொடி பண்ணி லாஸ்ட்டாக அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது ஊற்றிக்கிறாங்க. நாங்கள் இந்த குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க.
கொண்டு வந்துட்டியா? வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஓகேவா?
இந்தா குருமா, கோவக்காய் பொரியல், இப்போ பொரிச்ச மீனும் வச்சு சாப்பிட்றாங்க. இப்போ தான் காலை சாப்பாடே சாப்பிட்றாங்க. மார்க்கெட்டுக்கும் டவு மீன் வாங்கவும் போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சாருக்கு. மழைங்கிறனால நின்றுன்னு வந்திருக்காங்க. இதுக்கு தான் போகிற இடத்துக்கு போகும்போது கொடையெல்லாம் எடுத்துகிட்டு போகணுங்கிறது.
கொடையெல்லாம் எடுத்துட்டு தான் போனேன். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா குழம்பு கொதிச்சு அது பாருங்க, எண்ணெய் எல்லாம் சுத்தி பிரிஞ்சு வச்சிருக்கு பாத்தீங்களா, எப்படி ரவுண்டா. இப்போ நம்ம அந்த கழுவி வச்சிருக்க மீன் எடுத்து அதுல போட்டுருவோம். ஓகேவா?
அது எப்படி முத்தே, நானும் உன் பின்னாடி ரவுண்ட் அடிக்கிறேன், நம்ம பசங்களும் உன் பின்னாடி ரவுண்ட் அடிக்கிறேன், நீ வைக்கிற குழம்பும் இந்த எண்ணெய் கூட ரவுண்ட் அடிச்சு நிற்கிறேன்.
ம்,
இது என்ன ஒரு ஆச்சரியம்.
நீ என்னமோ சொல்ல வர போறேன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். போட்டுருவோமாங்க?
போடுங்க.
போட்டுருவோம். மீனை போட்டாச்சுங்க. அது ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருந்துட்டாலே தன்னால வெந்துரும் மீன். பத்து நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த நறுக்கி வச்சிருக்க மல்லித்தலை இருக்கு பாத்தீங்களா, இதை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுவேன். மல்லித்தலைன்றது என்னோட பிளேவருக்காக, உங்களுக்கு அது விருப்பம் இருந்தால் நீங்க போட்டுக்கலாம். அவ்வளவுதான், மீன் குழம்பு வச்சாச்சு. நீ எப்படி இருக்கும் என்ன இருக்கும் அப்படின்றது வந்து மீன் குழம்பு எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த டேஸ்ட் தெரியும். அப்போதைக்கு உங்களுக்கு சொல்றேன். நிமிஷம் ஆயிடுச்சு, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா மணம் வந்துருச்சுங்க. இப்போ எனக்கு பிடிச்ச இந்த மல்லித்தலைய மேல தூதி விட்டுருவோம். ஓகேவா? என் முகம் நல்லா தெரியுதா?
தெரியுது தெரியுது. கரண்டு
கரண்ட் இல்லாம இருக்கு, தெரியுதான்னு நம்ம பாத்துக்கணும்ல. இப்ப இத தூதி விட்ட உடனே நான் இப்படி ஆஃப் பண்ணிடுவேன். ஓகேவா? மல்லித்தலையெல்லாம் போட்டாச்சு. இப்ப பார்த்தோன்னே உங்களுக்கு ரொம்ப குழம்பு பிடிச்சிருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நல்லா எவ்வளவு இங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு நல்லா கெட்டியா இருக்குது பாத்தீங்களா? நல்ல கிரேவியோட சூப்பரா இருக்குதுங்க. பாக்குறதுக்கே நல்லா இருக்குது. எனக்கே ருச்சி உரிச்சு. இது சாந்தாவை வச்சு தான் நம்ம டெஸ்ட் பண்ண சொல்லணும். எப்படி சமைச்சிருக்கிறேன் பாரு, நீ எல்லாம் என்ன சமைக்கிற அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்ப பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கஷ்ண மீனோட இந்த சாதத்துல இத ஊத்திடுவோங்க. இத ஊத்தி நம்ம சாந்தாவை சாப்பிட சொல்லி ஒரு சாம்பிள் பார்க்க சொல்லுவோம். இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வா. இந்தா சாந்தாவை வைத்து நம்ம டெஸ்ட் பண்ண போறோம்.
சரி வாங்க சாப்பிடலாம். டெஸ்ட் பண்றதை பண்றாரு, நடுத்துண்டத்தை போட்டிருக்காரா, வாழை போட்டுட்டு இருக்கிறாரு.
ஏதோ ஒண்ணு போட்டதை வச்சு தின்னுட்டு இருக்கிற இது சொல்றோம. நீங்க சாப்பிடுங்க.
நல்ல மனமா இருக்கு. இந்த மனமெல்லாம் நம்ம குழம்புல வந்ததே கிடையாது.
ம், மனம் குணமெல்லாம் உங்க குழம்புல வராதா?
நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
ம், சும்மா பரவாயில்ல, நல்லா இல்லாட்டி எங்கிட்டு போய்க்கிறேன்னு சொல்லு.
பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
குழம்பு இருக்க இருக்க இன்னும் வத்தும்.
ம், இன்னொரு அஞ்சு நாளைக்கு இந்த குழம்பு இருக்குங்க.
சொட்டா.
மீனை ஃபுல்லா நாங்க எடுத்து தின்னாலும் தின்றுவோம். அந்த குழம்ப சுண்ட வச்சு சுண்ட வச்சு அஞ்சு நாளைக்கு வச்சு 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 இப்படி ஊறுகா மாதிரி தொட்டு இப்படி நக்கிற லெவலுக்கு வர வரைக்கும் ரத்தம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க சாந்தா.
மீன் குழம்பு என்னைக்குமே பழசு போடும்போது நல்லா இருக்கும். இன்னைக்கு வச்ச குழம்ப கூட இதை இந்த குழம்ப நாளைக்கு சாப்பிடும்போது தான் உண்மையிலே அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
இதே மாதிரி நான் வச்ச மாதிரி உங்களுக்கு நல்லா மீன் குழம்பு வச்சு பார்த்து எப்படி இருக்கு என்னன்றதை நீங்க பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
நான் வச்சதுல ஏதாச்சும் குறை இருந்துச்சுனாலும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்
ஓகேங்க.
இருங்க இருங்க, நானும் வந்துடுறேன்.
ஆமா ஆமா ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்.